அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பரே, நம்ம பாருங்கள், இந்த வீடியோவில் unit eight தான் நம்ம டெய்லி டென் கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்துன்னா கொஸ்டின் நம்பர் த்ரீ தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க, இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இங்கே நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். வேப்பம்பூ மற்றும் இரட்டை மீனுடன் தொடர்புடையவர்கள் யார் அப்படின்றத நம்ம என்ன பண்ணியிருந்தோம், கேட்டிருந்தோம். ஸோ வேப்பம்பூ இரட்டை மீனுடன் தொடர்புடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா பாண்டியர்களோட பூ தான் வந்து பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ, பாண்டியர்களோட அந்த சின்னம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை மீன். ஓகேங்களா? அப்போ இங்கே சரியாக இருக்கிறது எதுனா பாண்டியர்கள். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இந்த வீடியோக்கான ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். சேரர்கள் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? ஸோ நான்கு கூற்றுகள் இருக்குது. நீங்கள் ஒன்று ஒன்றா படிச்சுட்டு கெஸ் பண்ணுங்கள். நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துடுறேன். நீங்கள் கரெக்டான ஆன்சர் கெஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு டெஸ்ட் போல் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு தெரிய வரும். ஃபஸ்ட்டு பாருங்கள், சேரர்களின் சாதனையை பற்றி பதிற்று பத்து கூறுகிறது. ஆமாங்க. ஸோ சேர சேரர்களோட அந்த சாதனை, அதாவது உதயணஞ்சேரல், யானைக்கட்சை, மாந்தரஞ்சேரல் இரும்பொறையிலிருந்து பத்து விதமான சேரர்களை பற்றி அந்த தகவல்களை சொல்லக்கூடிய நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து. ஏ கரெக்டு தான். பத்தினி வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவன் சேரன் செங்குட்டுவன். ஆமாங்க, கண்ணகி வழிபாடு அல்லது பத்தினி வழிபாடுன்னு சொல்லப்பட வழிபாடுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவன் யாருன்னா சேரன் செங்குட்டுவன். நம்மளுக்கு தெரியும், இளங்கோவடிகளோட பிரதர் தான் அவர், நம்மளுக்கு தெரியும். ஸோ இவர் தான் வந்து பத்தினி வழிபாட்டை என்ன பண்ணியிருப்பார், அறிமுகப்படுத்தியிருப்பார். இதுவும் கரெக்ட் தான். கடற்பெற கோட்டிய செங்குட்டுவன் என சேரன் செங்குட்டுவன் அழைக்கப்பட்டான். ஆமாங்க, இதுவும் கரெக்டுங்க. ஸோ என்ன ரீசன் அப்படின்னா அந்த கடற்கொள்ளையர்களை என்ன பண்ணியிருப்பான், முற்றிலுமாக வந்து இவர் அடக்கியிருப்பார். ஸோ கடற்கொள்ளையர்களை முற்றிலுமாக அடைக்கிறதுனால இந்த முசிறி துறைமுகம், ஏன்னா பாண்டியர்களோட அந்த முசிறி துறைமுகத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சிறப்பாக வந்து சாரி சேரர்களோட முசிறி துறைமுகம், நான் சேரர்களை பற்றி நான் பார்த்துட்ருக்கோம். ஸோ சேரர்களோட அந்த முசிறி துறைமுகத்தை வந்து பார்த்தா பாதுகாத்திருப்பார். அதனால தான் அவருக்கு என்ன பேர் சொல்லியிருப்பாங்க, கடற்பெற கோட்டிய செங்குட்டுவன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்க, இவர் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுவும் கரெக்டு தாங்க. சேரர்களின் சின்னம் புலி, தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா சேரர்களின் சின்னம் எதுங்க, வில் அம்பு. ஓகேங்களா? ஸோ நான் வச்சு வில் அம்பு எப்பவுமே எப்படி இருக்கும், சேர்ந்து தான் இருக்கும், ஞாபகம் வச்சுங்க. அப்போ சேரர்கள் வில்லம்பு, சேரர்கள் சின்னம் எதுங்க, வில்லம்பு தான் சேரர்களோட சின்னம். அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது. புலி பாண்டியர்கள் சாரி சோழர்களோட சின்னம் தான் வந்து புலி, பாண்டியர்களோட சின்னம் இரட்டை மீன், இப்போ தான் பார்த்தோம். அடுத்து சேரர்களின் பூ எது? எதுங்க சேரர்களின் பூ எது? ஸோ இது ஈஸியாக கெஸ் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் எதுங்க, பனம்பூ. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சேரர்களின் பூவாக அழைக்கப்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பனம்பூ. அத்திப்பூ பொறுத்தவரையிலும் இது வந்து சோழர்களோட பூ. ஓகேங்களா? சோழர்களோட பூ தான் அத்திப்பூ. வேப்பம்பூ அப்படின்றது பாண்டியர்கள். ஓகேங்களா? அப்போ பனம்பூ சேரர்கள், அத்திப்பூ சோழர்கள், வேப்பம்பூ வந்து பாண்டியர்களுக்குரியது. அப்போ இதுக்கான ஆன்சர் ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்து தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சங்ககால சோழ அரசர்களில் தலையாய தலையாயவராக கருதப்படுபவர் யார்? ஸோ சோழ அரசர்களே வந்து ரொம்ப தலையாய ஒரு அரசராக வந்து கருதப்படக்கூடியவர் யார் அப்படின்றது தான். ஸோ இதுக்கான ஆன்சர் யாருங்க, கரிகாலன். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அதாவது ஸோ இந்த சேரர்கள் முஸ்லீம் நம்ம சோழர்களை பற்றி பார்க்குறோம். சோழர்களே வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு சிறந்த சோழனாக கருதப்படுறவர் வந்து பார்த்தீங்கன்னா இளஞ்சேட் சென்னியோட மகனான கரிகால சோழன் தான் வந்து பார்த்தீங்கன்னா தலையாயவராக கருதப்படுறாரு. ஓகேங்களா? ஸோ என்ன காரணம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணி போர். ஓகேங்களா? ஸோ ஒரு வெண்ணி போரில் வந்து தலையாய போர், வெண்ணி போர் இதெல்லாம் வந்து வெற்றி பெற்று சேரர் பாண்டியர்கள் எல்லாமே என்ன பண்ணியிருப்பார், இவரோட கண்ட்ரோலில் வந்து வச்சுருந்திருப்பார். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒன்பது குறுநில மன்னர்களை என்ன பண்ணியிருப்பார், வாகை பறந்தலை போர் அப்படின்ற போரில் ஒன்பது குறுநில மன்னர்களை மண்டியிட வச்சிருப்பார். அதனால தான் சோழர்களே வந்து தலை சிறந்தவராக கருதப்படுறாரு. அதே மாதிரி கல்லணை உருவாக்கியிருப்பார், காடுகளை வெட்டி நா நாடுகளை ஆக்கியிருப்பார், குளங்களை வெட்டி பெருக்கியிருப்பார், காவிரியில் அணை கட்டியிருப்பார். இது மாதிரி விஷயங்களை பண்ணதால வந்து சோழ அரசர்களை தலையாய அரசராக கருதப்படுறாரு. அடுத்து கரிகாலனின் ஆட்சி இளமை கால போர் வெற்றிகளை பற்றி கூறும் நூல் எது? ஸோ கரிம கரிகாலனோட ஆட்சி, அவர் இளமை கால போர் வெற்றிகள்லாம் எப்படி இருந்ததை பற்றி அதை பற்றி சொல்லக்கூடிய அந்த நூல் எது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தமிழ்நாடுன்றதால நீங்கள் சீக்கிரமாக ஆன்சர் எடுத்துக்கின்றதால சீக்கிரமாக ஆன்சர் சொல்லிடுங்க. வேறு எதுவும் இல்லை. சரி, டெஸ்ட் பால் அட்டன் பண்ணால் நீங்கள் பாஸ் பண்ணி கூட அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ கரிகாலனோட ஆட்சி இளமை கால போர் வெற்றிகளை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. அடுத்து வேத வேள்வியான ராஜசூய யாகத்தை நடத்திய சோழ அரசன் யார்? ஸோ வேத வேள்வியான ராஜசூய யாகம், ராஜசூய எது நடத்துவாங்க? எதிரிகளை அழிக்கிறதுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு யாகம் தான் ராஜசூய யாகம். அதை நடத்திய அந்த சோழ அரசர் யார் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் எதுங்க? பெருநற்கிள்ளி. ஓகேங்களா? சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பெருநற்கிள்ளி அப்படின்ற அரசன் தான் என்ன பண்ணியிருப்பார், சோழ அரசன் தான் இந்த ராஜசூய யாகத்தை வந்து நடத்தியிருப்பார். ஓகேங்களா? அடுத்து இப்போ நான் பார்க்க போகிறது பாண்டியர்கள். ஸோ பாண்டியர்கள் சார்ந்த கூற்றுகளில் தவறான இணை எது? ஸோ இங்கே கொடுத்துக்கிறதுல பாண்டியர்கள் சார்ந்த கூற்றுகள் தவறாக இருக்கிறது எதுன்னு கெஸ் பண்ண போகிறீங்க. ஸோ நீங்கள் பாருங்கள், நாலு ஆப்ஷன்ஸ் படிச்சுட்டு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். நான் ஒன்று ஒன்றா ஆன்சர் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். இவர் நாணயங்களில் ஒருபுறம் யானையும் ஒருபுறம் மீனும் பொறிக்கப்பட்டிருந்தது. ஓகேங்களா? ஸோ பாண்டியர்களோட நாணயங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு புறம் யானையும் ஒரு புறம் என்ன பண்ணியிருப்பாங்க, மீனின் உருவமும் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆமாங்க, கரெக்டு தான். மாங்குளம் தமிழ் பிரம்மி கல்வெட்டு பாண்டிய அரசன் நெடுஞ்செழியனை குறிப்பிடுகிறது. ஓகேங்களா? எதுங்க? இந்த மாங்குளி மாங்குளம் தமிழ் பிரம்மி கல்வெட்டு இது வந்து கிமு ரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கல்வெட்டு. இது பாண்டிய அரசனான நெடுஞ்செழியனை பற்றி தான் என்ன பண்ணுதுங்க, குறிப்பிடுது. கரெக்டு தாங்க. ஓகேங்களா? கிமு ரெண்டாம் நூற்றாண்டு கல்வெட்டு மாங்குளம் தமிழ் பிரம்மி கல்வெட்டு யாரை பற்றி சொல்லுது? பாண்டிய நெடுஞ்செழியனை பற்றி சொல்லுது. அடுத்து வேள்விக்குடி செப்பேடுகள் பாண்டிய நெடுஞ்ச நெடுஞ்செழியனுடையது. தவறுங்க, நம்ம தான் பார்த்தோம்ல. ஸோ மாங்குளம் தமிழ் பிரம்மி கல்வெட்டு தான் வந்து பார்த்தோன்னா நெடுஞ்செழியனை பற்றி குறிப்பிடுது. வேள்விக்குடி செப்பேடுகள் பாண்டிய நெடுஞ்செழியனை பற்றியது அப்படின்றது வந்து தவறுங்க. ஏன்னா வேள்விக்குடி செப்பேடுகளை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முது முதுகுடுமி பெருவழுதி. யாருங்க? முதுகுடுமி பெருவழுதி அப்படின்ற அந்த தலையாங்கானத்து செருவன்ற அந்த பாண்டிய மன்னனை பற்றி சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தா அந்த முதுகுடி சாரி இந்த எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த வேள்விக்குடி செப்பேடுகள். ஓகேங்களா? அப்போ இந்த முதுகுடுமி பெருவழுதி வந்து என்ன பண்ணார், எப்படி அவர் வந்து அது இது பண்ணார், எல்லாமே வந்து பார்த்தோன்னா இதை பற்றி சொல்லக்கூடிய நூல் செப்பேடுகள் தான் வந்து வேள்விக்குடி செப்பேடுகள். அப்போ முது முதுகுடுமி பெருவழுதியை பற்றி சொல்லக்கூடியது எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த வேள்விக்குடி செப்பேடு. ஓகேங்களா? அப்போ சீதா அங்கே தவறாக இருக்குது. யானோ அரசன் யானோ கல்வன் என கூறி தன் செங்கோலை தாழ்த்தியவன் ஆரியப்பட கடந்த நெடுஞ்செழியன். ஆமாங்க. ஸோ இந்த கண்ணகி வந்து தன்னோட தன்னோட மன்ன அரண்மனையில் வந்து வாதிட்டதுக்கப்புறம் யானோ அரசன் யானே கல்வன், நானே தான் தவறு பண்ணிட்டேன் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், தன்னோட செங்கோலை கீழே போட்டுட்டு அங்கேயே வந்து உயிர் விட்டுருவார். அவர் தான் யாருன்னா ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து கரெக்டு தான். அப்போ சீ தான் அங்கே தவறாக இருக்குது. அடுத்து இது ரொம்ப முக்கியங்க. கொற்கை என்பதை கொல்கா என யாருடைய குறிப்புகள் குறிக்கின்றன? ஸோ பாண்டியர்களோட அந்த கொற்கை துறைமுகத்தை என்ன பண்ணியிருப்பார், கொல்கொய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், அவர் வந்து கொடுத்துருப்பாருங்க. சரிங்க, கொல்கொய் கொல்கொய் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாரு. ஸோ யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பெரிப்ளஸ். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பெரிப்ளஸ் தான் அவரோட கூற்றுகள், அவரோட குறிப்புகள் என்ன பண்ணுறாரு, கொற்கையை கொல்கொய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து எட்டாவது கொஸ்டின், செழிப்பான துறைமுகமான கொற்கை பற்றியும் பாண்டிய நாட்டின் சமூக பொருளாதார நிலைமைகளை பற்றியும் குறிப்பிடும் நூல் எது? ஸோ செழிப்பாக இருந்த அந்த துறைமுகமான கொற்கை பற்றியும் பாண்டிய நாட்டோட சமூக பொருளாதார நிலைமைகள் எப்படி இருந்தது பற்றியும் குறிப்பிடக்கூடிய அந்த நூல் எது? சூப்பர், எதுங்க? மதுரை காஞ்சி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கொற்கை துறைமுகத்தையும் பாண்டிய நாட்டோட சமூக பொருளாதார நிலைமைகளை குறிக்கக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி டி தான். அடுத்து தவறானது எது? ஓகேங்களா? அதாவது இந்த நம்ம சொல்லுவோம் குறுநில மன்னர்கள், சில சில குறுநில மன்னர்கள் என்ன பண்ணுவாங்க, வள்ளல் தன்மை கொண்டவர்களாக காணப்படுவாங்க. அவங்க ஆட்சி செய்த பகுதியில் எது அப்படின்றது அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் எது தவறானதுன்னு பார்க்கலாம் பாருங்க. நீங்கள் நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன். பேகன் பேகன் வந்து பார்த்தீங்கன்னா பழனி மலையை தான் ஆட்சி செய்தான், கரெக்டுங்க. பாரி பாரி வந்து பார்த்தீங்கன்னா பரம்பு மலை, கரெக்டுங்க. திருமுடிக்காரி பொதிய மலை, தவறுங்க. ஸோ திருமுடிக்காரியோட ஆட்சி செய்த பகுதி மலையமான் நாடு. ஓகேங்களா? ஸோ திருமுடிக்காரி வந்து மலையமான் நாடை தான் ஆட்சி செஞ்சிருப்பார். பொதிய மலையை ஆட்சி செய்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆய். ஸோ ஆய் ஆண்டிரன் அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. ஆய் தான், ஆய் மன்னன் தான் வந்து பார்த்தீங்கன்னா பொதிய மலையை வந்து ஆட்சி செஞ்சிருப்பார். ஓகேங்களா? அதியமான் வந்து தகடூர் ஆட்சி பண்ணியிருப்பார். இது கரெக்டு தான். சரிங்களா? அப்போ இங்கே சி தான் தவறாக இருக்குது. திருமுடிக்காரி என்னன்னு வந்திருக்கணும், மலையமான் நாடுன்னு வந்திருக்கணும். ஆய் ஆண்டிரன் தான் புதிய மலையை ஆட்சி செஞ்சிருப்பார். அடுத்து மீண்டும் தவறானது இது பாருங்க. அந்த வள்ளல்கள் வந்து எதை வந்து வள்ளலாக கொடுத்தாங்க அப்படின்றதுல பொருந்தாத்தது. குதிரைகளை பரிசாக வழங்கியவர் திருமுடிக்காரி. ஆமாங்க, கரெக்டுங்க. ஸோ குதிரைகளை யார் பரிசாக வழங்கியிருப்பார்னா திருமுடிக்காரி தான் வழங்கியிருப்பார், மலைமான் நாட்டை சார்ந்தவர். நீலநாக நாக நீலநாக உடையை இறைவனுக்கு போர்த்தியவன் பேகன். தவறுங்க. ஏன்னா மயிலுக்கு போர்வை போர்த்தியவன் தான் யார்? பேகன். ஓகேங்களா? அப்போ நீலநாக உடைய இறைவனுக்கு போர்த்தியவன் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆய் ஆண்டிரன். புதிய மலை ஆட்சி செய்த ஆய் ஆண்டிரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீலநாக உடைய என்ன பண்ணியிருப்பார், இறைவனுக்கு போர்த்திருப்பார். அப்போ பீதாங்க ச தவறாக இருக்குது. மலைவாழ் மக்களுக்கு அனைத்தும் வழங்கியவன் நல்லி. ஸோ நல்லி தான் வந்து மலைவாழ் மக்களுக்கு எல்லாத்தையுமே கொடுத்து வழங்கியிருப்பார். ஓகேங்களா? அதே போல் நெல்லிக்கனிக்கு நெல்லிக்கனி அரிய நெல்லிக்கனி அவைக்கு வழங்கியவர் யாருங்க? அதியமான். இது நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? அப்போ பி தான் அங்கே தவறாக இருக்குது. ஸோ நீலநாகவுடைய இறைவனுக்கு போர்த்தியவன் ஆய் வரணும், மயிலுக்கு போர்வை போர்த்தியவன் தான் பேகன். அடுத்து இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க. யாழ் மீட்டும் பாணர்களுக்கு பரிசு வழங்கி மகிழ்ந்தவன் யார்? ஸோ யாழ் மீட்டும் பாணர்களுக்கு பரிசு வழங்கி மகிழ்ந்தவன் யார் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. நாலு ஆப்ஷன்ஸும் கீழே இருக்குது பாருங்க. ஸோ பாரி, பேகன், வல்வில் ஓலி, நல்லி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கெஸ் பண்ணுங்க. இல்லை நான் வெயிட் பண்ணுங்கள், அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், கூடவே ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.